இந்த இன்றைக்கு வந்து அரசாங்கத்துக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இன்று மீண்டும் நடைபெற்றது. கடந்த இரண்டாம் தேதி ஜனாதிபதிக்கும் திரு சம்பந்தன் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை இன்றைக்கு இந்த மீண்டும் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியது. ஏற்கனவே நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்த ப்ரப்போசல் தொடர்பாகவும் இதுக்கு முன்னர் வெளியிடப்பட்ட பல்வேறுபட்ட ப்ரப்போசல், அது சந்திரியாவுடைய காலத்தில், இந்த அரசாங்கத்தினுடைய காலத்தில் என பல்வேறுபட்ட பிரேரணைகள் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை ஆராய்ந்து ஒரு தீர்க்கமான முடிவுக்கு, இனப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வருவதாக ஒரு அந்த அந்த இணக்கப்பாடு ஏற்பட்டது. அரசாங்கத்தின் அரசாங்கத்தில் இருந்து ஒரு கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் இருக்குமாக இருந்தால், கமிட்மெண்ட், சின்சியாரிட்டி, மேக்னானிமிட்டி இவைகள் இருக்குமாக இருந்தால் நாம் நாங்கள் நம்புகின்றோம் இந்த பேச்சுவார்த்தை முன்னேற்றகரமாக நடைபெறலாம். ஆனால் அப்படியான அப்படியான அடிப்படையில் அரசாங்கம் செயல்படுமா என்பதை நாங்கள் பொறுமையாக இருந்தான் பார்க்க வேண்டும். என்று ஒரு ஏறத்தாழ இரண்டு மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அடிப்படை அடிப்படையான இந்த பேச்சுவார்த்தையை ஒரு ஸ்ட்ரக்சரலாக எப்படி கொண்டு போகலாம் என்பது தொடர்பாகவும் எவ்வாறு இவற்றை முன்னெடுத்துச் செல்வது என்பது தொடர்பாகவும் இன்று பேசியிருக்கின்றோம். அடுத்தடுத்த கூட்டங்கள் வருகின்ற மூன்றாம் தேதி அடுத்த கூட்டத்துக்கான சந்திப்புக்கான திகழ்வும் குறிக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா எல்லாமே அரசாங்கத்தினுடைய அரசாங்கம் எவ்வளவு தூரம் இதில் இணக்கப்பாட்டுடன் கமிட்மெண்டுடன் செயற்பட வேண்டும் என்பதை பொறுத்துதான் அடுத்த கட்டமாக விவாதிக்க முடியுமே கருதுகிறேன்.